அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். வெள்ளிக்கிழமை ஆனா சூரா கஹ்ஃப் ஓதுக அப்படின்னு சொல்லி மார்க்கறிஞர்கள் நிறைய பேர் சமீபத்தில் சொல்ல கேட்டேன். வெள்ளிக்கிழமை தான் ஓதணுமா, எப்பவும் ஓதணுமா? எப்பவும் தான் ஓதணும். அதை ஒரு தொடர்ச்சியான முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற புரிதல். அப்போ கஹஃப்ல என்ன இருக்கு சூறால அப்படின்னு பார்க்கும்போது அதுல 110 ஆயத்து இருக்கு. அந்த 110ல 71 ஆயத்தை அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா சம்பவங்களாகவே சொல்லித்தரான், வரலாற்றை கற்பிச்சு தரான். அப்ப இன்னும் தெளிவா புரியும் இல்லையா நமக்கு? அதுல 5 சம்பவங்கள். 1 குகைவாசியுடைய சம்பவங்கள், 2 தோட்டக்காரர்களுடைய சம்பவங்கள், 3 ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்லீஸ் 2 பேரும் தொடர்புடைய சம்பவம் 1, 4வது மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் கதிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஒரு பெரிய சம்பவம் 23 ஆயத்துல இதை சொல்லித்தர்றான். அடுத்து துல்கர்னைன் அவங்களை பற்றிய சம்பவம். மொத்தம் 5 சம்பவங்களை 71 ஆயத்துக்கள்ல அல்லாஹ் சொல்லித்தரான். அதனாலதான் சூரா கஹ்ஃப் ஓதுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த சம்பவங்கள் வழியாக ரொம்ப ஈஸியா அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய மாரல் அண்ட் வேல்யூஸ் நமக்கு பதியும், புரியும். தத்துவங்கள் அப்படிங்கிற பெரிய விஷயங்களை ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து ஓதுங்க, தொடர்ந்து ஓதுங்க, வாரம் வாரம் ஓதுங்க, இதுல இருந்து படிப்பினைகளை எடுத்துக்கொள்ளுங்க, உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்க, அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுனால தான் சூரா கஹ்ஃப் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. மாஷா அல்லாஹ். இப்போ இந்த சூரா கஹ்ஃப்ல இருக்கக்கூடிய முதல் 15 வசனம் என்ன பேசுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 வருஷத்துல 1,24,000 ஒளி விளக்குகளை உருவாக்கி வச்சாங்க. எவ்வளவு கவலைப்பட்டு இவங்களை உருவாக்கி இருக்க முடியும் அப்படின்னு நம்மளால வார்த்தைகளால முழுதும் விளக்கிட முடியாது. அவ்வளவு கவலையோடு இருந்தாங்க, அவ்வளவு கவலையோடு வேலை செஞ்சாங்க. அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஏகத்துவ கொள்கை புரியல, அதை வெறுக்கிறாங்க, அதுக்கு விரோதி ஆகுறாங்க, அதை எதிர்க்கிறாங்க, அதை வந்து மறைக்கிறதுக்கு வேலை செய்யறாங்க அப்படிங்கிற ஆட்களை எல்லாம் பார்க்கும்போது அவங்கள பார்த்து ரொம்ப கவலைப்பட்டிருக்கு. நம்ம சொல்றது இவங்களுக்கு புரியலையே, இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பொக்கிஷம் கிடைக்கலையே, இவங்க எப்படி சொர்க்கத்துக்கு போவாங்க, எல்லாரையும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகணுமே அப்படின்னு அவ்வளோ கவலைப்பட்டிருக்காங்க. நபியினுடைய கவலை அதுதான், எல்லாரையும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறதான். நம்ம நிறைய இடங்கள்ல பயான்கள்ல கேட்டிருப்போம், வரலாற்றின் பக்கங்கள்ல பார்க்குறோம். வீட்டுக்குள்ள வருவாங்களாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவிட்ட கேட்குறாங்க, என்னம்மா இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு இருக்கு? ஒன்றும் இல்லை ரசூலுல்லாஹ். சரி நோன்பு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க அப்படின்னு எத்தனையோ பொழுதுகள்ல பசியோடு இருந்த அவர்கள்.
அது அவங்களுக்கு சம்பாதிக்க தெரியாதா? அவங்களுக்கு வந்து பணம், செல்வம் அதை தனக்கென்று ஈட்டி வைத்துக்கொள்ள தெரியாதா? அவங்களுக்கு தனக்கான ஒரு வாழ்க்கை வாழ தெரியாதா? அப்படின்னா இம்மையினுடைய கவலைகளை தாண்டி, பசியின் கடமைகளை தாண்டி, அந்த கவலையை தாண்டி, தனக்கென்று ஒரு பெரிய வீடு இருக்கணுங்கிற கவலை தாண்டி, தனக்கென்று ஒரு பெரிய கார் இருக்கணுங்கிற கவலை தாண்டி, தனக்கென்று இதெல்லாம் ஆடம்பரமாக இருக்கணுங்கிற கவலையெல்லாம் தாண்டி, அவங்களுக்கு எல்லாரையும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடணுமேங்கிற பெரும் கவலை, அதுல ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வேலை செய்திருக்கிறார்கள். அப்போ அந்த பெரிய கவலையில அவங்க வந்து காலம் முழுதும் இருந்தாங்க. எப்போதும் அந்த கவலையோடையே இருந்திருக்காங்க. அந்த கவலையோடு தான் நாமும் இந்த வேலையை செய்யணும், செய்கிறோம். இறைவன் அந்த பாக்கியத்தை நமக்கு தரணும். ரசூல்லாவோட உம்மத்துக்கள், ரசூல்லாவோட அசிஸ்டண்டா நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த கவலையோட தான் இந்த விடயங்களை படிக்கணும், இந்த விடயங்களை ஃபாலோ பண்ணணும், இந்த விடயங்களை மற்றவங்களுக்கு ஏற்றி வைக்கணும். ஃபாலோ பண்ணாதான் ஏற்றி வைக்க முடியும். நீ ஃபாலோ பண்ணலான்னா அதை பற்றி பேசவே பேசாத அப்படிங்கிறதா. ஏன்னா நீ ஃபாலோ பண்ணாம பேசி பெரிய தண்டனைக்கு ஆளாகாத. சாதாரண தண்டனை பெரிய தண்டனை ஆகும் ஃபாலோ பண்ணாம பேசினா. அப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணி பேசணும் அப்படிங்கிறது நமக்காக கவலைப்பட்டு கொண்டே இருந்த உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கள் நாம் அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு. அப்படி ரொம்ப கவலைப்பட்டாங்க. எந்த அளவு கவலைப்பட்டாங்க அப்படின்னா, ஏகத்துவத்தை ஏற்றி வைக்கிறாங்க, பல பிரச்சனைகள் பல சிக்கல்கள் வருது. அவங்க அதை வெறுத்துட்டு அவங்க அதை ஏற்காம நடந்து போவாங்க இல்லையா? அப்படி நடந்து போகும்போது அவங்களுடைய காலடி தடத்தை அப்படியே பார்ப்பாங்களாம். பார்த்து இந்த மனிதர் இப்படி ஏகத்துவத்தை ஏற்காம போறாரே அப்படின்னு அந்த தொலைதூரத்துல போற உருவத்தை வரைக்கும் பார்த்துக்கிட்டு அந்த காலடி தடத்தையும் அந்த உருவத்தையும் பார்த்து கொண்டு கலங்கி நிற்பாங்களாம். இந்த காட்சியை கற்பனை பண்ணி யோசிச்சு பாருங்க, மனதுல என்ன ஓடும்? ரசூலுல்லாவோட மனதுல அன்னைக்கு என்ன ஓடி இருக்கும், நம்ம மனதுல என்ன ஓடி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இப்ப நம்மளால வந்து யோசிச்சு பார்க்க முடியும். அப்போ அந்த அளவுக்கு கவலைப்பட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு ரசூல்லா கவலைப்பட்டாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அதை பற்றி கவலைப்படுகிறோம் அப்படிங்கிற செய்தியையும் இப்போ இந்த நொடி நம்ம அகத்தாய்வு செஞ்சுக்கிறணும். இப்ப அவ்வளவு கவலைப்பட்டனாலதான் இந்த என்ன சொல்றது, கஹஃப்ல 18வது சூரா 6வது ஆயத்துல அல்லாஹ் கேக்குறான், நீங்க இவ்வளவு தூரம் உங்களுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்களை நீங்களே மாச்சுக்கிருவீங்க போல இருக்கே, உங்கள் உயிரை நீங்கள் மாய்த்துக் கொள்வீர்கள் போலயே அப்படின்னு. அப்பதான் அல்லாஹ் சொல்றான், ஏத்தி வைக்கிறது மட்டும்தான் உங்க வேலை, அதுக்கு மேல முடிவெல்லாம் என் கையில இருக்கு, அதனால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யுங்க. இவ்வளவு வந்து நீங்க கவலைப்பட்டு உங்கள் உயிரையே மாய்த்து கொள்ளுகிற அளவிற்கு கவலைப்படாதீங்க அப்படின்னா. அதுதான் கருணை உள்ளம்.
அதனாலதான் அவங்க தாஹா நபி இல்லையா, நம்முடைய தலைவர்னு சொல்லிக்கிறதுல நமக்கு எவ்வளோ பெரிய பெருமையும் ஆனந்தமும் அந்த பரவசத்தை வார்த்தைகளால் விளக்கிற முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி அல்லாஹ் கேட்கிறான், அவ்வளவு தூரம் இந்த சமூகத்தின் மீது கவலை கொண்டவர்களாக இருந்தார்கள். நமக்கும் அந்த கவலை இல்லை அப்படின்னா நம்மளால இந்த சமூக விழிப்புணர்வு பணிகளை செய்ய முடியாது, சமூக மறுமலர்ச்சிக்காக வேலை செய்ய முடியாது, இன்னொரு ஜீவனை காப்பாற்றணும்னு நினைக்க முடியாது, இன்னொரு உயிருக்கு தேவையான உதவியை செய்ய முடியாது, ரசூல்லாவினுடைய அசிஸ்டன்ஸா செயல்பட முடியாது. இப்ப நபியினுடைய கவலை நம் கவலையாக இருக்கணும் அப்படிங்கிற படிப்பினை. அடுத்து இந்த உலகத்தை நான் அலங்காரமாக படைச்சிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகம் முழுக்கவும் நான் தற்காலிகமான ஒரு சோதனை சாலையாகத்தான் நான் படைச்சிருக்கிறேனே தவிர இந்த உலகத்தை அலங்காரமாக படைச்சிருக்கிறேன். அதுல நீங்க எப்படி நன்னடத்தை கொண்டவர்களாக செயல்படுறீங்கன்னு பாக்குறதுக்காக தான் இந்த உலகத்தை படைச்சிருக்கேனே தவிர இது நிலையான உலகம் கிடையாது, இது நிலையான நிம்மதியை தரக்கூடிய இடம் கிடையாது, இது நிலையான சந்தோஷத்தை தரக்கூடிய இடம் கிடையாது, இது நிலையான அருள் பொருந்திய இடம் கிடையாது. இது ஒரு டெஸ்ட் லேப் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அலங்காரமாக இந்த பூமியை நான் விரிச்சு தந்திருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு. அதுல ஆகப்பெரிய அலங்காரம் பிள்ளைகளும் செல்வங்களும். நமக்கு இருக்கக்கூடிய செல்வம் அப்படின்னு எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இப்ப அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி பார்ப்போம். அதெல்லாம் அலங்காரம் தான். நமக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் அலங்காரம் தான். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் யாருக்காக எதையும் தியாகம் செய்ய தயாரா இருப்பாங்க? பிள்ளைகளுக்காக. யாருக்காக தியாகம் செய்ய தயாரா இருக்கணும்? ரசூல்லாவுக்காக. அங்க உடையும். அதனாலதான் பிள்ளைகளை அலங்காரங்கள். எதை பாதுகாக்கிறதுக்கு எல்லாத்தையும் தாண்டி பெரிய மெனக்கெடல் செய்வோம்? செல்வத்தை பாதுகாக்கிறதுக்காக. வெள்ளம் வருது, எல்லாம் இங்க இருந்து போங்க, உயிரை காப்பாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ வாங்கி வச்ச ஃப்ரிட்ஜ் இப்படி கிடைக்கே, வாங்கி வச்ச வாஷிங் மிஷின் இப்படி கிடைக்கே, வாங்கி வச்ச டிவி இப்படி கிடைக்கே, வாங்கி வச்ச மிக்சி கிரைண்டர்லாம் இந்த ரூம்ல இருக்கே, இதெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி போறது, இதெல்லாம் எங்க தூக்கிட்டு போறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு, கழுத்தளவுக்கு தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருச்சு. எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியாம சில உயிர்கள் போக, அதுக்கப்புறம் தப்பிச்சு எப்படி எப்படியோ போய் இந்த வெள்ள காலங்கள்ல பார்த்தோம். செல்வத்தை பாதுகாப்பது, வாங்கி வச்ச பொருட்களை பாதுகாப்பது, பணத்தை பாதுகாப்பது, தங்கத்தை பாதுகாப்பது, இதை தூக்கிட்டு நம்ம எங்க போறது அப்படிங்கிற பரிதவிப்புக்குள்ளேயே உயிர் போயிரும் போல. அந்த அளவுக்கான பேரிடர் காலத்தினுடைய பணிகளையும் நடந்த சம்பவங்களையும் பார்த்தோம். அப்போ ஆகப்பெரிய அலங்காரங்கள் பிள்ளைகளும் செல்வங்களும். அடுத்த அலங்காரம் நம்ம கிட்ட இருக்கிற வாகனங்கள். சைக்கிள் ஓட்டுறவனுக்கு டூ வீலர் வேணும், டூ வீலர் பைக் வச்சிருக்கவனுக்கு கார் வேணும், கார் வச்சிருக்கவனுக்கு ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன் வேணும், ஜெட் வேணும். இதெல்லாம் இருந்தாதான் ஸ்டேட்டஸ். ஒரு கல்யாணம், ஒரு வீட்டு விசேஷத்துக்கு சின்ன கார்ல போனா ஸ்டேட்டஸ் கம்மி.
மதிக்க மாட்டாங்க. பெரிய கார்ல போகணும், அப்ப வந்து ட்ரெண்டிங்ல என்ன கார் இருக்கோ அந்த கார்ல போகணும், காஸ்ட்லியான ட்ரெஸ்ல போகணும், ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் புது ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டு போகணும். இப்படி ஆட்களையும் நான் பார்த்திருக்கிறேன். யாராவது வீட்டு விசேஷம்னு கூப்பிட்டா இருக்கிறதுலே இத்து போன ட்ரெஸ் எடுத்து அயன் பண்ணாம ரொம்ப சாதாரணமாக போறது. நீ என்னைய மதிக்கிறதா இருந்தா மதி, என் ட்ரெஸ்ஸை மதிச்சு என் காரை மதிச்சு நீ எனக்கு மதிப்பு கொடுக்கறனா அந்த மதிப்பு எனக்கு தேவையில்லை. அப்படியான அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களும் இருந்திருக்கிறார்கள். அப்போ இதுல எது வந்து அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லைல்ல. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சாலும் கூட இம்மையை தேர்வு செய்து கொண்டவர்கள் வேற மாதிரி வாழ்றாங்க, மறுமையை தேர்வு செய்து கொண்டவர்கள் வேற மாதிரி வாழ்றாங்க. அப்போ ஆகப்பெரிய அலங்காரம் பிள்ளைகளும் செல்வங்களும் வாகனங்கள். இதன் பின்னாடி தான் மனுஷன் ஓடிட்டு இருக்கிறான். இதன் பின்னாடி தான், இதை அளவுகோலாக வச்சுதான் இந்த இடத்துல தான் நம்ம சுதாரிக்கணும். இதுல எதன் பின்னாடியும் நான் போய் அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு கொடுத்துட மாட்டேன் அப்படின்னு. பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுல மகரை விட்டு கொடுத்துறது, அதுல செல்வம். இறைவன் இதுல 7வது ஆயத்துல வந்து கேக்குறான், அழகான அமல் செய்யறதா அதிகமான அமல் செய்யறதா? அஹ்சனு அமலா, அழகான அமலை செய்யுங்கள். அழகான அமல்னா என்ன? பெரிய கட்டடத்தை கட்டி மிகப்பெரிய பேர் புகழோட அல்லாவுக்காக நான் எதையாவது ஒன்று செய்யறேன் அப்படிங்கிறதா, ஒரு சின்ன வேலையை தொடர்ந்து செய்யறதா? அல்லாவுக்கு மிகவும் பிடித்தமான செயல், அழகான செயல், ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, அதை தொடர்ந்து அல்லாவுக்காக செய்யறது. நான் ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுப்பேன், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கொடுப்பேன், வாழ்நாள் முழுக்க கொடுப்பேன். சின்ன வேலையாக இருந்தாலும் அதை தடை இல்லாமல் தொடர்ந்து அல்லாவுக்காக செய்யறது. இந்த பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி கொண்டிருந்த ஒரு பெண்மணி வந்து திடீர்னு மரணிச்சு போறாங்க. அப்ப அடுத்த நாள் ரசூல்லா வந்து அவங்க எங்கன்னு கேக்குறாங்க. அவங்க மரணிச்சுட்டாங்க, அவங்கள அடக்கியாச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவங்க அடக்குன இடத்தை தேடி பரிதவிப்போடு ஓடி போய் அங்க வந்து ஜனாசா தொழுகை செய்ய வச்சுட்டு அங்கிருந்து திரும்பி வந்த ரசூல்லா சொல்றாங்க, அந்த கபர் வெளிச்சமாக்கப்பட்டது அல்லாஹ்வோட பேரருளால் அப்படின்னு. உலகத்துல இதை விட பெரிய பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமா அப்படின்றத இந்த சம்பவத்தை கேட்கிற ஒவ்வொரு தருணமும் இதை விட பெரிய பாக்கியம் யாருக்கு என்ன கிடைச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதியாகுது இல்லையா? அந்த பெண்மணி தொடர்ந்து தூய்மைப்படுத்தினாங்க பள்ளிவாசலை. அவங்க உள்ளத்துல ஏதோ ஒரு இஹ்லாஸ், தூய்மை, உள தூய்மை, அல்லாஹ்வுக்காக செய்யறோங்கிற உள தூய்மை, ரசூல்லாவினுடைய உம்மத்து கண்ட உள தூய்மை, அந்த உள தூய்மையோடு செய்யக்கூடிய அழகான அமல்கள், அதை நம்ம செய்யறோமாங்கிறத கிராஸ். ரமலான் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம என்ன செய்வோம்னா நிறைய பிளான் வச்சிருப்போம். ரமலானுக்கு 30 நாளைக்கு எவ்வளோ பரபரப்பா நம்ம வந்து பிளான் வச்சிருப்போம் தெரியுமா? இதை செய்யணும், அதை செய்யணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், வருஷம் முழுக்க செய்யணும். ரமலானுக்கும் செய்யணும். ரமலானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும், வருஷம் முழுசும் செய்யணும். அழகான அமல்கள். இறைவன் அந்த பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தரட்டும். அப்போ இந்த 7வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அழகான அமல்களை செய்ய சொல்லி வலியுறுத்தி, இந்த அழகான அமல்கள் அப்படிங்கிற விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லித்தரான். அடுத்த வசனங்கள்ல குகைவாசிகளுடைய சம்பவங்களை பற்றி அல்லாஹ் சொல்லித்தரான். என்ன நடந்துச்சு, அவங்க யாரு, எப்படி நடந்தது அப்படின்னு. கிட்டத்தட்ட 309 ஆண்டுகள் தூங்க வச்சு எழுப்புனா அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அதிசயத்தை அல்லாஹ் செய்விச்சிருக்கான். இறைவன் மிகப்பெரியவன். அங்க 309 வருஷம் அந்த குகையில தூங்க வச்சு அங்க அது பிறகு எழுப்புனா அப்படின்னா எத்தனை பெரிய அதிசயத்தை அல்லாஹ் நிகழ்விச்சிருக்கான்னு பாருங்க. அப்போ உள்ள போன அந்த 309 வருஷம் இருக்க போறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க பாதுகாப்பு தேடி உள்ள போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்போ அங்க உள்ள போயிட்டு அல்லாஹ் நம்மளை தூங்க வைக்க போறான்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா உள்ள போய் பாதுகாப்பு தேடி அல்லாட்ட இந்த துவா கேட்டிருக்காங்க, எங்கள் இறைவா, உன்னிடமிருந்து தனிப்பட்ட அருளை எங்களுக்கு நீ வழங்குவாயாக, எங்கள் காரியங்களில் எங்களுக்கு சீர்மை ஏற்பட வழிவகுப்பாயாக அப்படின்னு துவா கேட்டிருக்கிறாங்க. நமக்கு எப்ப எல்லாம் எவ்வளவு பெரிய பிரச்சனை வருதோ, பாதுகாப்பு தேவைன்னு நம்ம நினைக்கிறோமோ, அப்பெல்லாம் இந்த துவாவை அல்லாஹ்வின் முன்னிலையில வச்சுட்டு நம்ம வேலையை செய்ய வேண்டியதுதான். வேற ஏதாவது பிரச்சனையா, ஊரை விட்டு ஓட வேண்டியது இருக்குதா, ஊரை விட்டு துரத்துறாங்களா, ஹிஜ்ரத் செய்ய வேண்டியது இருக்குதா, கல்லடியா, சொல்லடியா, பிரச்சனையா, அவதூறு பரப்புறாங்களா, வாட்ஸ்அப்ல எழுதி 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 எல்லா குரூப்புகள்லையும் பரப்புறாங்களா, பதிவுகள் போடுறாங்களா உங்களுக்கு எதிராக. ஆனா நீங்க இஹலாசா வேலை செய்யும் போது உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், மற்றவர்களுக்கு அது தெரியாது அப்படிங்கிற காஃபிர்களின் கூட்டம், பெயர்தாங்கிகளுடைய கூட்டத்துல நீங்க கஷ்டப்படுறீங்களா? எங்கள் இறைவா, உன்னிடமிருந்து தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் காரியங்களில் எங்களுக்கு சீர்மை ஏற்பட வழிவகுப்பாயாக. இந்த துவாவை கேட்டுட்டு வேலையை கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். அப்போ அல்லாஹ் வந்து இதுல இருந்து பெரிய அத்தாட்சிகளை தரான். உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில இளைஞர்கள் இந்த குகைக்குள்ள போறாங்க. யாரை நம்பி போனாங்க? இந்த பக்கத்து வீட்டுல இருக்காரு, அவர் வந்து காப்பாத்துவாரு. நம்ம நம்பி இருக்கக்கூடிய நம்ம குடும்பம் நம்மளை வந்து காப்பாத்தும், நம் கணவர் வந்து காப்பாற்றுவார், மனைவி வந்து காப்பாற்றுவார், பிள்ளைகள் வந்து காப்பாற்றுவார்கள், நம்முடைய தோழர்கள் நம்மை வந்து காப்பாற்றுவார்கள்.
யாரை நம்பி போனாங்க? அல்லாஹ்வை நம்பி மட்டும்தான் போனாங்க. அல்லாஹ்வை பார்த்தாங்களா? இல்ல. அல்லாஹ்வோட குரலை காதுல கேட்டாங்களா? இல்ல. ஆனா யாரை நம்பி போனாங்க? அல்லாஹ்வை நம்பி மட்டும்தான் போனாங்க. அல்லாஹ் கொடுத்த அத்தாட்சி என்ன? அல்லாஹ்வை மட்டும் நம்பினால் நான் உன்னை பாதுகாப்பேங்கிறதுக்கு 309 வருஷம் தூங்க வச்சு அவங்களுக்கு சூரிய வெளிச்சத்தை கொடுத்து காத்தை கொடுத்து ஒரே மாதிரி ஒரே இடத்துல படுத்தா முதுகெல்லாம் வெந்து புண்ணாகி சீழ் வச்சிரும். அப்ப வலப்புறமா திருப்பி விட்டு இடப்புறமா திருப்பி விட்டு புரட்டி புரட்டி போட்டு இது எல்லாத்தையும் அல்லாஹ் செய்யறான். செஞ்சுட்டு சொல்றான் 11வது ஆயத்துல, அக்குகையில் பல்லாண்டு காலம் நிம்மதியாக உறங்குவதற்காக அவர்களின் காதுகளை நாம் அடைத்து விட்டோம். தூங்கும் போது என்ன ஆகும்? கண்ணு இப்படி மூடிரும், கண்ணு அடைக்கப்பட்டிருக்கும். நம்ம அதுதான் தூக்கம்னு நினைக்கிறோம். ஆனால் இறைவன் சொல்றான், நான் நிம்மதியா அவங்களை தூங்க வைக்கிறதுக்காக காதை அடைச்சிட்டேன் அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மேலோட்டமா தூங்கும்போது சலசல சலசலன்னு நினைவுகளோட இரைச்சலோட தூங்கும்போது கண்ணு மூடி இருக்கும். ஆனால் ஆழ்ந்த உறக்கம் இருக்கும்போது, நிம்மதியான உறக்கம் இருக்கும்போது, அடர்ந்த உறக்கம் இருக்கும்போது காதுகள் அடைக்கப்பட்டிருக்கும். நமக்கு எதுவுமே தெரியாது. என்ன சத்தம் கேட்டாலும், என்ன இடி இடிச்சாலும், எவ்வளவு வந்து இங்க சத்தங்கள் உருட்டி கொண்டிருந்தாலும் எதுவும் தெரியாது. இது காதுகள் அடைக்கப்படாம கண்ணு மட்டும் மூடி லேசா தூங்குற மாதிரி இருந்தா ஒரு சின்ன சத்தம், யாராவது ஒரு சின்ன ஊக்கு கீழே போட்டா கூட நம்ம டக்குன்னு விழிச்சு எழுந்துருவோம். இதை நிறைய பேர் நம்ம அனுபவப்பட்டிருப்போம்ல. அல்லாஹ் அதனாலதான் சொல்றான், மிகப்பெரிய அத்தாட்சியை கொடுக்கிறான், நான் காதுகளை அடைத்தேன். நம்ம அல்லாட்ட கேட்க வேண்டிய பெரிய துவா இது. அல்லாஹ் எங்க காதுகளை அடைச்சு நிம்மதியான அடர்ந்த தூக்கத்தை கொடுத்துரு அப்படின்ட்டு. ஏன்னா இந்த நிம்மதியான தூக்கம்ங்கிறது இல்லாம எவ்வளவு பேர் தூக்க மாத்திரையை போட்டுக்கொண்டு, தூக்க மாத்திரையை போட்டாதாங்க தூங்க முடியும் அப்படிங்கிற எவ்வளவு வியாதியஸ்தர்கள் இந்த உலகம் பூரா இருக்காங்க தெரியுமா? வயசு சின்ன வயசாதான் இருக்கும், ஆனா தூக்க மாத்திரை போட்டாதான் தூக்கம் வரும். வியாதி. தூக்கம் என்பது இறைவன் கொடுக்கக்கூடிய அருட்கொடை. அதிலும் காதுகளை அடைத்து அடர்ந்த தூக்கத்தை கொடுப்பதுங்கிறது இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடை. அந்த குகைவாசிகளுக்கு அந்த மாதிரி நிம்மதியான தூக்கத்தை 309 வருஷம் தந்து தூங்க வச்சான் இறைவன், தூங்க வச்சான். அதுக்கு பிறகு அவங்களை 309 வருஷம் கழிச்சு உறக்கத்திலிருந்து எழுப்புறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுல இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கறது சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தை பத்தின தஃப்ஸீர் வருது. ரசூல்லா கிட்ட வந்து போய் டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு சில குறைஷியர்களுடைய ஆட்கள் வந்து சொல்றாங்க, போய் டெஸ்ட் பண்ணி பாருங்க, குகைவாசிகளோட சம்பவத்தை பத்தி அவர்கிட்ட கேளுங்க, ரூஹ் வந்து எப்படி பிரியுது, எங்க இருந்து வருது அப்படிங்கறத வந்து எங்க போகுது அப்படிங்கறத பத்தி அவங்க கிட்ட கேளுங்க. அதே மாதிரி கிழக்குல இருந்து மேற்கா பிரயாணம் செஞ்சு உலகத்தை முழுக்க சுத்தினார் ஒருத்தர், அதை பத்தி அவர்கிட்ட கேளுங்க. இதுக்கெல்லாம் அவருக்கு நாலேஜ் இருந்து பதில் சொன்னாருன்னா அவர் நபின்னு ஒத்துக்கறலாம், இல்லைன்னா அவர் ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டு அனுப்புறாங்க.
அவர் வந்து இந்த 3 கேள்வியும் கேட்டுட்டு சரி நான் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் போயிடுறாரு. போனாங்களே, நாளைக்கு வந்து சொன்னாங்களா? இல்ல, 15 நாளைக்கு அவங்களுக்கு வந்து வஹி வரல, பதில் கிடைக்கல. 15 நாளைக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதிலோட வராங்க. அப்போ அது 15 நாளும் பரப்புறாங்க, இவர் வந்து பொய்யர், இவர் ஏமாத்துறாரு, நாளைக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லாம போயிட்டாரு அப்படின்னு. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்ன மொதல் விஷயம் என்னன்னா, நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இன்ஷா அல்லான்னு சேர்த்து சொல்லுங்க. அல்லாஹ் நாடினால் நாளைக்கு சொல்றேன். நீங்க எது சொல்வதாக இருந்தாலும் இன்ஷா அல்லான்னு சொல்லுங்க. அல்லாஹ் நாடினால் இது செய்யறேன், அல்லாஹ் நாடினால் இது நடக்கட்டும் அப்படின்னு இன்ஷா அல்லான்னு சேர்த்து சொல்லுங்க. நீங்களா வந்து ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடாதீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய படிப்பினையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கொடுத்துட்டு அல்லாஹ் கொடுக்க சொல்றான் இன்ஷா அல்லான்னு சொல்லக்கூடிய முக்கியத்துவத்தை. ஏன்னா இது தலைக்கு எதுவுமே ஏற முடியாது. அதெல்லாம் நான் செஞ்சு காட்டுவேன், நான் செஞ்சிருவேன், இந்த உலகத்துல யாரு எதிர்த்தாலும் நான் இதை செஞ்சே தீருவேன். எவ்வளோ வைராக்கியம், எவ்வளோ நம்பிக்கை. மனுஷன் தான் தன் என் எனது அப்படிங்கிறதன் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை, இதை அல்லாஹ் உடைச்சு நொறுக்குவான் அப்படிங்கிறதுக்கான விஷயம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது, அல்லாஹ் நாடுனா இதை நான் வந்து சின்ன இத்துணூண்டு இன்ஸ்ட்ருமெண்டா இருந்து கருவியா இருந்து அதை நான் செஞ்சு கொடுப்பேன், இல்லைன்னா செய்ய முடியாது அப்படிங்கிற தலைக்கு எதையும் ஏறாத பெருமை, தலைக்கு ஏறாத என்னால எல்லாமே முடியும் அப்படிங்கிற அந்த தான் அப்படிங்கிற விஷயம் தலைக்கு ஏறாத விஷயத்த அந்த இன்ஷா அல்லாஹ் செஞ்சு கொடுத்துரும். அல்லாஹ்க்கு எதுவும் நிறைய போறது இல்லை. நாம் நம்மை நம் தற்பெருமையிலிருந்து தற்காத்து கொள்கிறோம். அதுக்கு இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த செய்திகள் மக்களுடைய உள்ளங்களில் தெளிவாகட்டும். இறைவன் அதற்கு அருள் செய்வானாக. அப்போ இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தினுடைய தன்மையை இங்கே அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு சொல்லி கொடுக்கிறான். நபியே, நாம் அவர்களின் உண்மையான செய்தியை உமக்கு எடுத்து வைக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் சில இளைஞர்கள் ஆவார்கள். அவர்கள் தன் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டார்கள். அவர்களை நாம் மென்மேலும் நல்வழியில் செலுத்தினோம். அவர்கள் அடக்குமுறை அரசனுக்கு முன்னால் எழுந்து நின்று இந்த வானங்களையும் பூமியையும் ரட்சிப்பவனே நம் இறைவனாவான். அவனையன்றி வேறு யாரையும் நாங்கள் இறைவன் என்று அழைக்க மாட்டோம். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக நாங்கள் அபத்தமான ஒன்றை சொன்னவர்களாகி விடுவோம் என்று கூறிய போது அவர்களின் உள்ளங்களை நாம் உறுதிப்படுத்தினோம். எப்பயுமே அல்லாஹ்வுக்காக ஜிஹாத் அப்படிங்கிற விஷயத்தை முன்னெடுக்கும் போது, அல்லாஹ்வுக்காக மனிதர்களை எதிர்த்து போர் தொடுக்கும் போது, போர் தொடுக்கிறதுனா கத்தி வாள் எடுத்துட்டு போய் போர் தொடுக்கிறது இல்லை. ஹராமான வேலைகளை செய்பவர்கள் முன்னால் நின்று ஹலாலை எடுத்து வைக்கும்போது, அல்லாஹ்வினுடைய அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் செய்திகளை ஏற்றி வைக்கும்போது அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை உறுதிப்படுத்துகிறான். அது அவ்வளவு சாமானியமா நடந்துருமா?
நீங்க தொடர்ந்து அல்லாஹ் சொல்ற விஷயங்களை செய்யறீங்க. நீங்க தொடர்ந்து இந்த விஷயங்களை செய்யும் போது நம்ம உள்ள உறுதிப்பட்டுருமான்னு யோசிச்சு பாருங்க. நீங்க தொழுகிறீங்க, குர்ஆன் படிக்கிறீங்க, ஓதுறீங்க, நல்லவங்களா இருக்கிறீங்க, உங்களுக்கு நீங்க நல்லவங்களா இருக்கீங்க. ஆனா சமூகத்தினுடைய எந்த விஷயத்தையும் பார்த்து கவலைப்படுறீங்களோ என்னமோ தெரியல, அந்த சீர்திருத்தத்துக்காக நீங்க வந்து வாசப்படியை தாண்டது கிடையாது, அந்த சீர்திருத்தத்துக்காக நீங்க மெனக்கிடுறது கிடையாது, அந்த சீர்திருத்தத்துக்காக உழைக்கிறது கிடையாது, அந்த சீர்திருத்தத்துக்காக உங்களை நீங்க தியாகம் செய்து கொள்றது கிடையாது, குர்ஆனோட பிராக்டிக்கல் வேர்ட்ஸ் என்னன்னு நீங்க யோசிக்கிறது கிடையாது. ஒன்லி தியரி கிளாஸ்ல மட்டுமே இருந்துடுறீங்க சேஃபா. குர்ஆனோட பிராக்டிக்கல் செஷனுக்குள்ள நீங்க வர்றதே கிடையாது. அப்போ உங்கள் உள்ள உறுதிப்படுமான்னு யோசிச்சு பாருங்க. இல்ல, ஆனா அல்ல இந்த இடத்துல சொல்லி காட்டுறான், அவங்க அநியாயக்கார அரசனுக்கு எதிராக நின்று ஏகத்துவத்தை ஏத்தி வைக்கிறாங்க. அப்படி ஏகத்துவத்தை ஏத்தி வைக்கும் போது உயிரை வந்து களத்துல வச்சுட்டாங்க. தலையை வெட்டுறானா வெட்டினதான் அன்னைக்கு. அந்த சுச்சுவேஷன்ல அவர்களுடைய உள்ளங்களை அப்படி அவங்க அநியாயக்கார அரசனுக்கு எதிராக நின்று பேசும்போது அவர்களின் உள்ளங்களை நாம் உறுதிப்படுத்தினோம். இதோ எங்கள் சமூகத்தார் அல்லாஹ்வை அன்றி மற்றவற்றை தெய்வங்களாக ஆக்கி கொண்டனர். இவர்கள் தமது கொள்கைக்கு தெளிவான சான்றை காட்ட வேண்டாமா? அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்துரைத்தவரை விட பெரும் அநீதியாளர் வேறு யார் இருக்க முடியும் என்றும் கூறினர். மேலும் அந்த இளைஞர்கள் தமக்கிடையே, நீங்கள் இவர்களையும் அல்லாஹ்வை அன்றி இவர்கள் வழிபடுகின்றவையும் விட்டு விலகிக் கொள்வதனால் இக்குகைக்குள் ஒதுங்கிவிடுங்கள். உங்கள் இறைவன் தனது அருளை உங்களுக்கு விரிவாக்குவான், உங்கள் காரியங்களை உங்களுக்கு எளிதாக முடித்து தருவான் என்று சொல்லிக் கொண்டனர். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த குகைவாசிகளுடைய சம்பவத்துல அல்லாஹ் குறிப்பிடக்கூடியவர்கள் இளைஞர்களாக இருந்தார்கள். எப்பயுமே ஒரு சமூகத்துல ஒரு மறுமலர்ச்சி ஏற்படணும் அப்படின்னா அடுத்த தலைமுறை உருப்பிட்டா தான் முடியும். அடுத்த தலைமுறை அவற்றுக்காக இறங்கி வேலை செஞ்சாதான் முடியும். அப்ப அடுத்த தலைமுறை எவ்வளவு தூரம் குரானை பிராக்டிக்கல் வேர்ட்ஸ்ல தெளிவாகணும், எவ்வளவு தூரம் குரானோட தியரியில தெளிவாகணும், எவ்வளவு தூரம் தங்களை களத்துல அர்ப்பணிக்கணும், எவ்வளவு தூரம் சுயநலம் கடக்கணும்னு யோசிச்சு பாருங்க. நம் வீட்டு பிள்ளைகள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் நீங்களே அகத்தாய்வு செய்யுங்க. முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் குகைவாசிகள் சம்பவத்துல இளைஞர்கள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றானே, நம் வீட்டு இளைஞர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்ப இவற்றை அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய, இவற்றை அவர்களுக்கு எடுத்து வைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை நமக்கு இருக்கிறது. தூங்குறதுக்கு முன்னாடி 350 வருஷம் தூங்க போறோம்னு தெரியாம அல்லாட்ட பாதுகாப்பு கேட்டு குகைக்குள்ள போகும்போது குகைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டு போன கட்டுச்சாதம் துவா.
அந்த துவா அப்படிங்கிற கட்டுச்சாதம் தான் நம்முடைய இந்த இம்மையின் பயணத்தை உயிருள்ளதாக ஆக்கப் போகிறது அப்படின்னா அந்த துவாவின் மகத்துவத்தை உணர்ந்து செயல்படுவோம். இதிலிருந்தெல்லாம் நமக்கு அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான், நபியினுடைய கவலையாக நம் கவலை இருந்து இந்த சமூகத்துக்காக வேலை செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்குன்னு சொல்றானே, அதை விளங்கி கொண்டவர்களாக தொடர்ந்து தஃப்ஸீர் விளக்கங்களில் இணைந்திருப்போம். அதை நம்முடைய பிராக்டிக்கல் செஷனாக, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றக்கூடிய பிராக்டிக்கல் செஷனாக நம்ம மாற்றிக்குவோம். அப்படி மாற்றலைன்னா ஐயோ என் கை சேதமேன்னு ஒரு நாள் கலங்கி நிற்க வேண்டிய மறுமையின் நாள் வந்தே தீரும். இறைவன் அப்படியான கை சேதப்பட்டவர்களாக இல்லாமல் கை நிறைய மனம் நிறைய குளிர்ச்சியான அந்த சொர்க்கத்தை நம் அனைவருக்கும் தருவதற்கான பாக்கியத்தை இறைவன் தந்தருள்வானாக. இந்த கல்வி நம் இதயத்திற்குள் புகுந்து அதனுடைய செயல் வடிவத்தை நம் வழியாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. நம் இதயங்களை விசாலப்படுத்துவானாக. தொடர்ந்து நாம் பல பல செயல் திட்டங்களை, ரமலான் வந்து கொண்டிருக்கிறது, நிறைய செயல் திட்டங்களை இந்த சமூகத்துக்காக வடிவமைத்து தந்து கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை அல்லாஹ் தந்ததை அல்லாஹ்வின் பாதைக்கே தரக்கூடியவர்களாக நம்மை இறைவன் ஆக்கி தருவானாக. இறைவன் மேலான சுவனத்தின் மேலான இடத்தை அவ்வளவு சாதாரணமாக பெற்றுவிடுவீர்களா என்று கேட்கிறானே, நாம் அல்லாஹ்வுக்காக எதையும் இந்த துன்பத்தையும் தாங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லும்போது அல்லாஹ் அனைத்தையும் லேசாக்குகிறானே, அப்படி இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேரின் கடினங்களையும் அல்லாஹ் லேசாக்கி மேலான உதவியை நேரடியாக செய்து தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.